மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் மன்னார் பஸ் தரிப்பிடத்தில் இந்த நடவடிக்கை இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழுவின் பிரதிநிதிகள், சமய தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், மக்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது தபால் அட்டைகளில் கையொப்பமிட்டனர்.
புதிய ஜனாதிபதி தன்னுடைய தேர்தல் பிரச்சார உரையில் கூட அவர் சொல்லி இருந்தவர், மன்னார் தீவினுள்ள இருக்கின்ற காற்றாலை மின்சாரம் விடயத்தில் வந்து தான் ஜனாதிபதியாக வந்தால் அதை ரத்து செய்வதற்காக, ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்காக முன்னெடுப்பேன் என்று. ஆகவே அதை நினைவூட்டும் முகமாகவும் அதை வலியுறுத்தும் முகமாகவும் இந்த போஸ்டல் கேம்பெயினை வந்து நாங்கள் மன்னார் நுழைவாயில் உள்ள பஸ் ஸ்டாண்ட் நிலையத்துல வந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
மன்னாரில் நடக்கும் கனியவள மண்ணகழ்வு, மின்காற்றாலை சம்பந்தமான இந்த விடயங்களை தற்போது பதவியேற்றிருக்கும் புதிய ஜனாதிபதி அவர்களுக்கு மன்னார் மக்களாகிய அதே அதே நேரம் இலங்கை மக்களாகிய நாங்களும் இதை தெரிவித்து அவர் மூலமான நல்ல ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்கும் என்று இன்றைய நாள் மண் மன்னார் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பொதுமக்கள் கையெழுத்திட்ட தபால் அட்டைகள் மன்னார் தபால் நிலையம் ஊடாக ஜனாதிபதி மற்றும் பிரதமர் செயலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன.